வணக்கம் நண்பர்களே. தையிட்டி விகாரை இந்த பிரச்சனை நீண்ட காலமாக அந்த போராட்டம் அதில் நடந்து கொண்டிருக்குது. அது ஒரு வேறு ஆக்களினுடைய அந்த ஊர் மக்களுடைய காணிகள், அந்த காணிகளை அடாத்தாக ஒரு விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த விகாரைக்கு திஸ்ஸ விகாரைக்குரிய காணி இன்னும் ஒரு இடத்துல இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. அதை விட்டு போட்டு வேற மக்களுடைய காணியை பிடிச்சு அந்த விகாரையை கட்டியிருக்கணும் என்றதுதான் அதனுடைய உள்ளிருப்பாக அந்த கருத்து அதுதான் இருக்குது. அப்படி அதுதான் உண்மையான நிலையாகவும் இருக்குது. இதுல வந்து ஒவ்வொரு மாதத்திலையும் வர்ற பௌர்ணமி தினத்தில் அன்றைக்கு அதில் ஒரு போராட்டம் நடக்கிறது. அந்த மக்கள் அதில் ஒரு போராட்டத்தை தங்களுடைய எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருக்கிறோம். இதில் யார் காட்டுறோம் என்று கேட்டால் அது அந்த பகுதியில் உள்ள மக்களும் அந்த காணியுடைய சொந்தக்காரர் ஒரு 12 பேர் இருக்கணும்னா அந்த 12-20 பேர் அவர்களுக்கு ஆதரவாக இன்னொரு 5 பேர் 10 பேர் வந்து நிற்பினோம். அதோட ஒரு அரசியல் கட்சியான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அவர்களோடு நின்று நீண்ட காலமாக ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்குது. இந்த போராட்டத்துக்கு இடையிட வேற வேறு ஆட்களும் வந்து கருத்துக்கள் சொல்றதால தான் நிறைய முரண்பாடுகளும் வேற இந்த தீர்வு இல்லாமலுக்கு அந்த போராட்டமும் அந்த காணி பிரச்சனையும் ஒரு இழுவல் பறையில் இருக்கிறதுக்கு காரணம் என்று பார்த்தால் இடையில வந்து கருத்து சொல்றாங்களும் இடைச்செருவலா வந்து தாங்களும் நாங்களும் கூட வந்து நிற்கிறார்களால் இருந்தால் அந்த போராட்டம் முடியாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது பற்றிய செய்தி தான் இன்றைய செய்தி. ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இப்ப சமீபத்திலேயும் சென்ற வாரம் அந்த தையிட்டி விகாரியை ஒட்டிய இடத்துல நடந்த போராட்டம், போலீசார் தடியடி நடத்தி கைது செய்தது, இப்படி இப்படியெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். இது ஒரு முடிவுக்கு வராமல் இருக்கு. இது என்ன சொன்னால் ஒரு ஆளுன்ற ஒரு மக்களுடைய காணி, அந்த காணிக்கான ஒரு சரியான ஒரு தீர்வை கொண்டு வராத வரைக்கும் ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படி போராட்டம் நடந்து கொண்டு இருக்கும். இந்த போராட்டத்தை ஒரு மாதிரியாக முடிச்சு வைக்கிறதாக இருந்தால் இதுக்குள்ள இடைச்செருவலாக வேறு ஆட்கள் வந்து பூந்து அதுக்கு கருத்து சொல்லக்கூடாது. ஏனென்றால் காணி சொந்தக்காரர் இருக்கணும், காணி சொந்தக்காரரோடைய அதே கருத்தை ஒத்ததாக ஒரு அரசியல் கட்சியும் நின்று கொண்டு இருக்குது. இன்னும் வேணுமா இருந்தால் மக்களுடைய செறிவை அதிகரித்து காட்டணும்னு சொன்னா வேறு அரசியல் கட்சிகளும் வந்து மௌனமாக இவர்கள் சொல்ற கோஷத்தையும் சொல்லி அந்த மக்கள் அந்த காணி சொந்தக்காரர் என்ன கருத்தை சொல்லினுமோ அந்த கருத்தை ஒத்ததாக ஒரு விடயத்தை அதுல வெளிப்படுத்தி போட்டு போனால் பிரச்சனை முடிவுக்கு வரும். இல்லை வேற கருத்து மாற்று கருத்து இருக்குது என்று சொல்லி ஒரு அரசியல் கட்சி நினைக்கிறதா இருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டாம், தனிப்பட்ட முறையில ஒரு மறைவு ஸ்தானத்துல அந்த காணிக்காரரோட உட்பட்டு கதைக்க வேணும், அல்லது அந்த விகாராதிபதிகளோட பேசி ஒரு முடிவுக்கு வர வேணும். அதை விட்டு போட்டு நானும் கூட வந்து நின்று குழப்புறதால தான் இந்த பிரச்சனை தீர்வுக்கு வராமல் இருக்குது என்றுதான் ஒரு பார்வையில தெரியுது, நம்பக்கூடியதாக இருக்குது. இந்த காணியினுடைய பெயர் இது திஸ்ஸ விகாரை என்றதுதான் பெயர். திஸ்ஸ விகாரை என்ற ஏன் பெயர் வந்தது என்று பார்த்தால் நாக விகாரையுடைய நயினாதீவு நாகதீப விகாரையுடைய விகாராதிபதியாக இருக்கக்கூடிய பதும கீர்த்தி திஸ்ஸநாயக்க தேரர் அவர்தான் இதுக்கு உரிமையாளர் என்ற மாதிரி. என்ன உரிமையாளர் என்று தனிப்பட்ட முறையில் உரிமையாளர் அல்ல, அவர் அந்த பதவியில நாகதீப அந்த விகாரையில அவர் ஒரு பிரதம குருவாக இருக்கும் வரைக்கும் அந்த பிரதம குருவாக இருக்கக்கூடிய திஸ்ஸ நாயக்க தேரர் என்ற பட்டத்துக்கு அமைய இந்த காணி என்னுடைய சொந்தம் வந்து அந்த திஸ்ஸநாயக்க தேரரை சேர்ந்ததாக இருக்கிறது. அவர் தான் இதுக்கு முடிவெடுக்கணும், அல்லது அவர் தான் அந்த கையெழுத்து வச்சு அதுக்கு ஒரு உறுதி அல்லது ஒரு ஆவணத்தை மாற்றி அமைக்க வேணும், அல்லது வேற ஒரு மின்சாரம் எடுக்க வேணும், அல்லது வேறு ஏதாவது ஒன்று செய்யணும் என்று சொன்னால் அதுக்கு ஒரு வீட்டு உரிமையாளர் போல அதுல ஒப்பமிட வேண்டியவராக இருக்கக்கூடிய இந்த திஸ்ஸ விகாரையுடைய விகாராதிபதியாக இருக்கக்கூடிய இந்த திஸ்ஸநாயக்க தேரர் அவர் ஒரு வருடங்கள் 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இந்த காணிகள் வந்து இது மக்களுடைய காணி, இது அரசாங்கத்தினுடைய காணியோ அல்லது இந்த திஸ்ஸ விகாரைக்கு உட்பட்ட காணியோ இல்லை, இது சண்டை யுத்தம் நடந்த காலத்துல இந்த காணி அப்படியே பரவலாக இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது ஒரு இவ கட்டி போட்டினோம் அல்லது வேணுமென்று செய்கிறது ஒன்று இருக்குது. மற்றது அந்த நேரத்தில் இராணுவத்தினுடைய மூர்க்கம் முன்னுக்கு நிற்க மக்கள் ஒருவரும் இல்லை, நாங்கள் நினைக்கிறது தான் சட்டம். என்னென்றால் இந்த சண்டை வந்து இந்த விடுதலை புலிகளும் தமிழர்களுக்கும் எதிராக அந்த சண்டை நடக்கல அந்த நேரத்தில் இராணுவத்தினுடைய எண்ணமும் அந்த நேரங்கள் இருந்த அரசாங்கங்களில் இருந்த எண்ணமும் என்னென்றால் இது ஒரு சிங்கள பௌத்த நாடு, இங்க நாங்கள் வச்சதுதான் சட்டம் என்று இருந்தபடியால் அவர்கள் அந்த நோக்கத்தை வச்சுக்கொண்டு அந்த விகாரியை அமைச்சு போட்டினோம். இதுல இதை முடிவுக்கு கொண்டு வரணும் என்று சொன்னால் என்ன செய்யணும் என்றால் அந்த விகாரை உள்ள இடத்தை மட்டும் விட்டு போட்டு மற்ற இடங்கள் மக்களுடைய காணிகளை விட்டு கொடுக்கணும், இல்லை என்றால் விகாரியை அகற்றப்பட வேணும். இதைத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்றார், இது அகற்றப்பட வேணும் என்று சொல்லி. இதை உடைச்செறிய வேணும் என்று சொன்னால் ஒரு கடுமையான சொல்லாடலாக இருக்கும். ஒரு மூர்க்கமான ஒரு ஒரு சமுதாயத்துல பேசக்கூடாத ஒரு தூக்கி எறிய வேணும், இவரை அழிக்க வேணும் என்று சொல்றதெல்லாம் நல்லா இருக்காது. இவரை அப்புறப்படுத்தி விடுங்கோ என்று சொல்றது, அல்லது இவரை இதில் இருக்காமலுக்கு வெளியேற்றி விடுங்கள் என்று சொல்றது. அதே போல அந்த விகாரியை வெளியேற்றப்பட வேணும். உண்மையான நியாயமான ஒரு ஜனநாயகமும் மனித உரிமைகளை மதிக்கிற நாடாக இருந்தால் அந்த விகாரை அதிலிருந்து வெளியேற்றப்பட வேணும். அது எத்தனை கோடி ரூபாய் செலவழிச்சு கட்டுப்பட்டிருந்தாலும் அது எத்தனையோ மாற்றத்துக்கு உள்ளதுதான். அந்த உலகத்துல எல்லாம் மாற்றத்துக்குரிய தாயினுடைய வயிற்றில குழந்தை கருவாக இருந்து 10 மாதம் வந்தோடனே மாற்றத்துக்குரியதா அது வெளியில வந்துடும். அதே போல இந்த விகாரையை கொண்டு வந்து ஒரு கையில கட்டி இருப்பினும் அந்த கோயிலுக்கு இடம் அதுல சரியானதாகவோ அல்லது அதுக்கு விஸ்தீரணம் காண இல்லை என்று சொன்னால் காணாது என்று சொன்னால் இன்னொரு இடத்துல கொண்டு போய் மாற்றி வைக்கல அதுல இன்னும் ஒரு பிரமாண்டமாக கட்டைக்க இந்த இடம் மாற்றி அமைக்கப்படும். அதே போல மாற்றுவதில் இதுல ஒன்றும் குறைவில்லை. இது அரசியல் தலையீடுகளும் கருத்து ரீதியான தலையீடுகளும் இதுக்கு இருந்து கொண்டுதான் இதை குழப்பி கொண்டிருக்குது என்றது மாதிரி. இன்றைக்கு நயினாதீவினுடைய விகாராதிபதி பதுமகீர்த்தி திசநாயக தேரர் வந்து அந்த பழைய விகார உள்ள இடத்தினுடைய அந்த மேப், அந்த படத்தை வரைபடத்தையும் கொண்டு வந்து வச்சு மக்களோட கதைச்சு கொண்டிருக்கிறார். அவர் குறிப்பிட்ட ஒரு காணி, அந்த காணி அங்கே அப்படியே இருக்குது, அந்த விகாரை உரிய காணி, இது வேற ஒரு இடத்துல கட்டப்பட்டிருக்கிறது என்றதை துல்லியமாக துலாம்பரமாக அவர் எடுத்து வைக்கிறார். இதே நேரத்தில் இன்றைக்கு அர்ஜுனா ராமநாதன் எம்பி ஒரு கருத்து சொல்லிக் கொண்டிருந்த அதை கேட்கக்கூடிய இருந்தது. அவர் சொல்ற கருத்து எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த நயினாதீவு விகாராதிபதி வந்து இவர்கள்ட்ட கணக்க கருத்துக்கள் வேறு வேறுபட்டதாக இருக்கும். அஸ்கிரிய பீடம், மல்வத்த பீடம் எல்லாம் வேறு வேறு ஒரு கருத்தை கொண்டதாளாக இருக்கிறது போல இந்த நயினாதீவு விகாரியை உள்ள அந்த விகாராதிபதி அவர் ஒரு வேறு கருத்தை கொண்டவர். அவர்களுடைய நோக்கம் வேற. இப்ப வந்து இந்து சமயத்துல வைஷ்ணவம், இந்து மற்றது அப்படி இப்படி பிரிவுகள் இருக்குதானே, அதே போல அதில் வெவ்வேறு பிரிவை கொண்டவர்கள். இவர்களுக்குள்ள உள்ளுக்கு ஒரு மெல்லிய வெடிப்பு அல்லது ஒரு பிரிவினை இருந்து கொண்டே இருக்கும். ஒரு போட்டி, நான் தான் பெருசு நீ தான் பெருசு ஒரு போட்டி என்று இருந்து கொண்டிருக்கும். அதுல வந்தவர் அப்படி சொல்றார், இது தீர்க்கிறதுண்டா என்னென்று தீர்க்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்றார் அகற்ற சொல்லி, அவர் என்ன சவலாலே அகற்றுறதோ இப்படி இப்படி. இது வந்து ஒரு வியாக்கியானம், ஒரு விதண்டாவாதம். இதை ஒரு இடத்தை கொண்ட வைக்க வேணும். நான் எம்பியா இருக்கிறேன் இல்ல ஜனாதிபதியா இருக்கிறேன்டா எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான். ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச இருக்கைக்குள்ள என்ன ஆட்டம் ஆடினவர், அடுத்தவர்கள் வரைக்கும் என்ன ஆட்டம் ஆடினவர், அவைகள் பதவி விலகினோடனே அவர்கள் எல்லாம் பூஜ்ஜியம்தான். அதே போல இருக்கிற நேரத்தில் நியாயம் ஒன்றுதான் எப்பவும் இறக்காம சாகாமலுக்கு இருக்கும். நியாயத்தை கதைக்க வேணும். இதுல வந்து இந்த மக்களையும் மக்களோட சேர்ந்து அந்த அரசியல் கட்சி ஒன்றும் ஒரு ஒத்த கருத்துல போகுது. இதுல போய் ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல அதை வச்சு ஒரு அரசியல் தலைவர் சொல்றாரு, கருத்தை சொல்றாரு ஜனாதிபதிக்கு. அதை குழப்புறார் அர்ஜுனா ராமநாதனும் அந்த ஆளுநரும். அப்ப இது முடிவுக்கு என்னண்டு வரும்? முடிவுக்கு வராது. இன்றைக்கு பதும கீர்த்தி திசநாயக தேரர் கொண்டு வந்து சொல்ற விஷயத்தை அதில் ஒருத்தரும் எதிர்க்கிறதுக்கு இல்லை. ஒரு மக்கள் எதிர்க்க இல்லை, மற்றது ஒரு ஒரு ஊடகங்கள் வந்து எதிர்க்க இல்லை, மற்ற ஒரு அரசியல் கட்சி எதிர்க்கிறதுக்கு வரை இல்லை. ஏனென்று சொன்னால் அது ஒரு உண்மையான விடயத்தை கொண்டு வர்றாருன்றது மாதிரி இருக்குது, அல்லது அந்த மக்களுக்கு சாதகமான ஒரு கருத்தை அவர் கொண்டு வர்றார். ஆனபடியால் கடைசியாக ஒரு நியாயம் வெல்ல வேணும்னு சொன்னால் பதும கீர்த்தி திசநாயக்க தேரர் சொல்ற மாதிரி போகணும், அல்லது இதை கொண்டு போய் ஜனாதிபதி கிட்ட வச்சு அந்த மக்கள் சொல்ற விடயத்தையும் வச்சு அவருக்கு ஒத்து போகக்கூடிய பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் எடுத்து வைக்கிற வரைபடத்தையும் கொண்டு போய் கொடுத்து, மற்றது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய அரசியல் கட்சியை கூட வெளியேற்றினாலும் பரவாயில்ல, விரும்பினால் அவர்களையும் கொண்டு போய் இதை கொண்டு போய் ஜனாதிபதியிட்ட கொண்டு போய் அல்லது ஒரு நீதிமன்றத்தில் கொண்டு போய் இதை விசாரிச்சு இது சரியோ புள்ளியோ கொண்டு பார்க்கணும். இப்ப இன்றைக்கு அவர் சொல்லினும் அதுல இருக்கிறார்கள், அதுல நிற்கிறார்கள் சொல்லினும் என்னென்றால் இன்னும் ஒரு புத்தர் சிலையை நிறுவுறதுக்கு இன்னும் ஒரு முன்னுக்கு கொஞ்சம் முன்னரங்கில கொண்டு வந்து நிறுவுறதுக்கு தயாராக இருக்கணும் என்று சொல்லி யாரோ அறிஞ்சு கொண்டதாகவும் அதை சில அரசியல் கட்சிகள் அதை மோப்பம் பிடிச்சு கண்டுபிடிச்சிட்டு கொண்டபடியால் இன்னும் ஒரு சிலையை நிறுவினால் இன்னும் முருகல் நிலை அதிகமாகும், அந்த இடத்தை அப்படியே அந்த ஆக்கிரமிக்கிற நோக்கத்தோடு தான் இதை செய்யணும் என்று சொல்லி அதுக்கு எதிர்ப்புக்குத்தான் தாங்கள் இப்படி போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அந்த மக்கள் சொல்லினோம். இல்லையென்றா அந்த மக்களுடைய இடத்தை ஒரு ஒன்று இருக்குது என்னன்னு சொன்னால், அந்த மக்களுடைய இடத்தை காசு கொடுத்து விலைக்கு வாங்கினாலும் இன்னும் ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னால், இது ஒரு தமிழர்களுடைய பாரம்பரிய நிலமாக இருக்கிறது. இப்படி ஒரு இடங்களை மெல்ல மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சால் இது ஒரு புத்தமயமாக்கப்பட்டு இது ஒரு சிங்களமயமாக்கப்பட்டு போகும் என்று சொல்லி ஒரு அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். ஆனபடியால் அதை விரும்ப மாட்டேனும். இது உண்மைதானே, உண்மை, அது விரும்ப மாட்டேனும். இல்லை அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த விகாரை அப்படியே இருக்குது, நாங்கள் அந்த விகாரை உள்ள இடத்தை மட்டும் நாங்கள் விலைக்கு வாங்கி கொண்டு அதுக்கு போறதுக்கு ஒரு வழியை ஒன்றை வச்சு தருங்க, அந்த வழியை விட்டுட்டு நாங்கள் இதுக்கு மேலே ஆக்கிரமிக்கவில்லை என்று சொல்லி முடிவுக்கு வாரதை தவிர இல்லாமலுக்கு குறுக்க பாஞ்சு அடிச்சு ஒரு ஒரு கருத்துக்களை சொல்லி ஒரு ஒரு அரசியல் கட்சிகள் ஒரு ஒரு கருத்தை சொல்லி வேறு வேறு மாதிரியான நிலைப்பாடு எடுத்து மக்களுக்கு முரணான நிலைப்பாட்டை எடுத்து கொண்டால் இது முடிவுக்கு பெறாமலுக்கு இந்த விகாரை ஒரு நாளைக்கு இதே போலதான் ஒரு இந்தியாவில் பாபர் மசூதி என்று சொல்லி ஒரு உத்தரப்பிரதேசம் நினைக்கிற அந்த இடம் வட இந்தியாவில் உள்ள ஒரு மசூதி ஒன்றை இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இப்ப இருக்கிற ஆட்சி செய்கிற பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் கட்சிகள் அதோட சேர்ந்த தோழமை இயக்கங்கள் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து கடப்பாறைகள் அலவாங்குகள் மண்வெட்டிகளை கொண்டு போய் எல்லாம் இடிச்சு தரமட்டமாக்கினவ. அதே போல பெற வேணும் என்று விரும்பக்கூடாத ஒரு தரம் அப்படி நடக்க வேண்டாம். சுமூகமாக இதுல கோயில் வச்சு இதுல வச்சு தமிழ் மக்களுக்கு நடுவில் வச்சு நீங்கள் என்னத்தை காண போறீர்கள்? பழைய இடத்துல அந்த கோயில் இருந்த இடத்திலே அப்படியே மாத்தி கொண்டு போய் அமைப்போம் என்று செய்யலாம். இல்லை என்றால் இந்த இடத்தை மக்களுடைய ஒப்புதலோட விலைக்கு வாங்கி போட்டு அந்த விகாரியை அல்லது அந்த பாஞ்சாலையை அப்படியே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கலாம். இது கிழமைக்கு கிழமை போராட்டத்துல போய் கிழமைக்கு கிழமை வெவ்வேறு அரசியல் கட்சிகள் வந்து இன்னும் ஒரு கருத்துகள் வேறு வேறு கருத்துக்கள் வந்தால் பிரச்சனையில தான் முடியும், ஒரு நாளும் முடிவுக்கே வராது. இதுக்குள்ள அரசியல் கட்சி தலைவர்களே வேறு ஆக்களை உள்ளுக்கெடுக்கவே கூடாது. இந்த மக்களோட ஒத்த கருத்தோட நிற்கிறவர்களுக்கு மட்டும் உள்வாங்கலாம். அவர் மக்களுக்கு கருத்து சொல்ல போறோன்னு வர்றவையே எட்டி கலைக்கணும். அவர்கள்லாம் இதுக்கு பிரச்சனையான உரிய ஆக்களாக இருப்பினும் என்னன்னு சொன்னால் தாங்கள் அரசியல் செய்கிறதுக்காக எந்த நேரமும் இது கொதி நிலையிலேயே இருக்கணும். இப்படி ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை ஒன்று இருந்தால் இதை வச்சுக்கொண்டு அரசியல் செய்யலாம், இன்னும் ஒரு இடத்துல இன்னொரு பிரச்சனையை உருவாக்கி போட்டு அரசியல் செய்யலாம் என்று சொல்லி நிப்பினும். ஆனபடியால் இனி ஒரு அரசியல்வாதியை உள்வாங்காமலுக்கு பதுமகீர்த்தி திஸ்ஸநாயக்க தேரருடைய கருத்தையும் ஒத்துக்கொண்டு அங்க உள்ள ஊடகவியலாளர்களும் அந்த மக்களினுடைய கருத்தை பிரதிபலிக்கிற மாதிரி தான் அவர்களும் நடந்து கொள்ளினோம்.
அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அரசியல் கட்சி, அதோட தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் அவர்களும் ஒத்த கருத்தை கொண்ட மாதிரி தான் அந்த தொடர்ந்து வந்து நடந்து கொண்டிருக்கிறார். தமிழரசு கட்சியினுடைய இன்னும் ஒரு பிரிவான சுமந்திரன் வேற கருத்தை கொண்டிருந்தாலும் அதிகமான மக்கள் தமிழரசு கட்சியில் உள்ளவர்களும் இந்த மக்களுடைய சாதகமான மக்களுடைய கருத்தை தாங்களும் உள்வாங்கி ஏற்றுக்கொள்ற மாதிரி தான் இது நடந்து கொண்டிருக்கணும். ஆனபடியால் இந்த விகாரை பிரச்சனை முடிவுக்கு வரணும் என்று சொன்னால் பதுமகீர்த்தி திஸ்ஸநாயக்க தேரர் அவரோட சிங்கள மதத்திலே உள்ள ஒரு 50 வருடமாக இங்கே இருக்கிறார். அவர் ஒரு மூத்த ஒரு சுவாமியார். அவரையும் எடுத்துக்கொண்டு மற்றது நீதிமன்றம் அல்லது ஜனாதிபதி மட்டத்தில் இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்றது நல்லது. சும்மா சிரங்கு மாதிரி வச்சு சொரிஞ்சு கொண்டிருந்தால் ஒரு முடிவுக்கே வராது என்றதை மட்டும்தான் சொல்லிக் கொள்ளலாம். சரி நண்பர்களே, இந்த செய்தியுடன் இன்றைய செய்தியை முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் என்னவா இருந்தாலும் பின்னூட்டத்தில் கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.